ஸ்டடியின் சிங்கப்பூர் மொரிசியஸ் இசி என்ட்ரி டு கனடா யூ கே ஈரோ ஆஸ்திரேலியா நியூசிலாந்து ஃபார் அட்மிஷன் கான்டாக்ட் டபுள் எயிட் ஜீரோ செவன் நைன் எயிட் ஃபோர் த்ரீ ஃபோர் டூ இது ஒரு கூட்டம் அவ அப்படிதான் பேசுவான் இப்போதைக்கு நம்ம தான் மைய புள்ளி நம்ம எல்லாமே ஒன்றும் செய்ய முடியாது ஒன்றும் செய்ய முடியாது சின்னத்தை எடுத்துகிட்டு போயிட்டாங்க போயிட்டான் வீடு சீமா கட்சி ஆரம்பிக்கும்போது எனக்கு விவசாய சின்னம் கொடுப்பான்னு நினச்சி ஆரம்பிச்சேன்னு நினைக்கிறியா இல்லை அவன் ஒரு சின்னத்தை கொடுத்தான் இது எங்கூர் விவசாயியா நான் அதை கொஞ்சம் வரைஞ்சி மனுஷனாக்குனேன் இந்த தம்பி பாக்கி கேள்வி உண்மை இல்லையா அதையும் தெரியும் என்ன எப்படி பயப்படுற பாருங்க மூணாவது வெட்டியில வைப்பான் என் சின்னத்தை அதுக்கும் தெரியாம மங்களா வைப்பான் எப்படி ஓட்டு கேட்டேன் தெரியுமா அம்மா நீ ஓட்டு பெட்டியை பாரு அதுல எந்த சின்னம் தெரியலையோ அது தொற்றுமா அதாமா விவசாயி அப்படி அப்படிதான் கேட்டு முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர் போட்டிருக்கான் ஏன் ஏன் இந்த பையன் ரொம்ப நாளா கத்துறான் சீனை தொண்டை தண்ணி கத்த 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 சா கத்துறா போட்டு தொலைப்பான் ஓட்டைன்னு போட்டதுதான் இந்த விவசாயி அவன் எடுத்துட்டு அவன் வந்து என்னையை பார்த்து பாயந்து இந்த சின்ன ஒன்றாண்டுகளாக ஆண்டுகளாக உட்காந்து பேசுகிறாங்க சீமானுக்கு ஓட்டா சின்னத்துக்கு ஓட்டா சின்னத்துக்கெல்லாம் ஓட்டு இல்லை அவர் யாரை நிறுத்தி எதை சொன்னாலும் போடுவான் மக்கள் ஆனாலும் ஒரு பயம் ஆனாலும் ஒரு பயம் இந்த இருந்தே விலகி போன ஒரு ஒருத்தன் யாருன்னு கர்நாடகா முழுக்க கேக்குறேன் யாருன்னு தெரியல அவன யாருன்னு தெரியல அவன் ஒரு கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு தொகுதியில் நின்று இருக்கான் எரிகாற்று உருளையில சிலிண்டர்ல எழுபத்தோரு ஓட்டு வாங்கியிருக்கான் தேர்தல் ஆணையத்தில் ஒரு விதி இருக்குது ஒரு சின்னத்தை வைத்து சட்டமன்றத்திலே பாராளுமன்றத்திலே ஒரு விழுக்காடு வாக்க பெற்றிருந்தால் அந்த சின்னத்தை அவர்களுக்கு கொடுப்பதில் முன்னுரிமை அளிக்கணும் நான் ஏழு விழுக்காடு வச்சிருக்கேன் ஆறு தேர்தலா போட்டிட்டு இருக்கேன் உள்ளாட்சி இடைத்தேர்தல் நாடாளுமன்றம் சட்டமன்றம் இப்படி ஆறு தேர்தல்கள் நான் போட்டிட்டு இருக்கேன் உள்ளாட்சி ரெண்டு முறை நடந்திருக்கு லோக்கல் பாடி ஆறு முறை நின்று என்னை விட்டுட்டு கவனம் ஒருத்தன்னு கொடுக்குறான் நான் நாம் தமிழர் கட்சியை நாங்கள் பதிவு செஞ்சு தேர்தல் அறிவிச்சுட்ட பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறுல தேர்தல் விட்ட பிறகு பத்து நாள் கழிச்சு எனக்கு சின்ன ஒதுக்கு சார் டைம் வலியுறுத்தி பத்து நாள் கழிச்சு சின்னமே இல்லாமல் வாக்கெட்டுக்கிட்டு இருந்தேன் ஆனா தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி இவனுக்கு எதுக்கு நீ விவசாயம் எடுத்து கொடுத்த நீ வட இந்தியாவில் ராஜஸ்தான் மகாராஷ்டிரா பீகார் குஜராத் நான் கண்டுக்கிற மாட்டேன் கால் கிலோமீட்டர் தூரத்தில் கர்நாடகாவில் ஒருத்தனை கொடுக்குறேன் கடிதத்தால் கட்சி லட்டர் பேட் கட்சி அவன் என்ன தெரியும்ல நாங்கள் பேசும்போது எங்க கூட கூட்டி நிற்கு வாங்கிறான் ரொனால்டோ வாங்க பந்துளாடும் கூப்பிடும்போது போகாத என்னையே தெருவில் கோல்குண்டி குண்டி அடிக்கிறப்ப வாங்க ரெண்டு பேரும் விளையாடுவோம்னா ரடே கோவப்பட்டு அடிக்க முடியாது இவனெல்லாம் கொண்டுட்டு ஜெயிலுக்கு போகிறதுக்காக நம்ம அத்தாப்பு கஷ்டப்பட்டு படிக்க வச்சு வளர்த்தாங்கிற மாதிரி ஒரு மனநிலை வரும் பாருங்க போடா டே போடா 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 அப்படின்னு அந்த மாதிரி அவன் எங்களை கூட்டணி கூப்பிட்றாங்க அது எப்படி இருக்குது எங்கள் தமிழ்நாட்டில் போட்டிடுறீங்களா நம்ம தம்பி ஒருத்தர் போட்டிடலை அங்கே யாராவது போட்டிடுற மாதிரி ஆள் இருந்தால் ஒரு ரெண்டு மூணு வரை பிடிச்சி கொடுங்க அவன் வேலையே எனக்கு எதிராக செய்யணும்னு இருக்கான் அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை இந்த சின்னத்தை எனக்கு கொடுக்காம நீ இருந்துட்டு பார்ப்போம் நீ என்கிட்ட தப்பிக்கவே முடியாது நீ எனக்கு தந்து தான் தீரணும் ஒன்றும் ஒன்றும் முடியாது நீ நான் கேட்குறதுக்கு நீதிமன்றத்தை பதில் சொல்லித்தான் தீரணும் எதன் பொருட்டு கொடுத்தாங்க அதுக்கு பதில் இருக்க போகிறதில்ல டேக்ஸ் கட்டியிருக்கணும் வரி கட்டியிருக்கணும் மூணு முறை கட்டியிருக்கேன் அதை கட்டியிருக்கேன்னா இல்லை நீ எப்படி அவனுக்கு எடுத்து கொடுத்த என்ன அதை என்னை ஒரு பத்து நாளா இப்ப தம்பி எல்லாம் சின்ன வரைகிறதா வேணாமா நான் வர வரைஞ்சி நீ பாட்டு போ ஒரு தேக்க இருக்குல்ல அதை நினைக்கிறாங்க அதுல இப்படி அநியாயமா வஞ்சி தந்த சின்னத்தை எடுத்துட்டு போயிட்டாங்கிறவனை திட்டுறதுக்கு பதிலா சின்ன தே காப்பாற்ற முடியல இவர் என்னத்தை நாட்டை காப்பாத்த போறாரு அப்படின்னு உன் வீட்டில் முதல்ல ஒரு கிண்ணத்தை காப்பாத்துறாடே என்னை வந்து சின்னத்தே இவர் இப்படி நாட்டை காப்பாத்துவாரு செத்து போன அநியாயமா அப்படி செத்து போயிட்டா டே நீ எல்லாம் என்னடா அப்படின்னு என்ன செத்தவனே வெட்டினவனை விட்டு விட்டு செத்தவனை போட்டு ஒரு ஆள் என்னடா அப்படி செத்து போய் கிடக்குற வெட்டினவனை விட்டுறது சின்னத்தை தூக்கிட்டு போனவன திட்டாம அவரை அவரோட ஆண்மகனான நேரம் நீ கத்தி வச்சுக்க நான் கத்தி வச்சுக்கிறேன் நீ கடப்பாரை வச்சிருக்க நீ கோடாரி வச்சிருக்க நானும் கோடாரி நீ எல்லாத்தையும் காலி மாதிரி ஆறு கைக்கு ஒரு அருவா வச்சுக்கிற நான் வெறுங்கையோட நீக்கணும் சரி வாடா வெறுங்கையோட வா அது முக்கியம் இல்ல என் தம்பி தங்கைகளுக்கு என் உடன் பிறந்தார்களுக்கு என் அன்பு பிள்ளைகளுக்கு சொல்வேன் நீ தனி மனிதனை தலைமை தலைமை கூடாது தத்துவத்தை தான் தலைமை ஏற்கணும் நான் இருப்பேன் போயிடுவேன் இவர் இருப்பாரு போயிருவாரு அவங்க இருப்பாங்க போயிருவாங்க ஆனால் தத்துவம் அப்படி இருக்கும் அதை புரட்சியாளர் ஒருவன் மரணித்து போவதாலேயே அவன் கொண்டிருந்த நோக்கமும் அவன் முன்வைத்த முழக்கங்களும் அவனுடைய செயல்பாடுகளும் மரணித்து போவதில்லை அது அப்படியே தான் இருக்கும் அதை யாராவது ஒருத்தன் தொடருவான் இப்ப நாம தொடங்கணுமா தொடரமா தொடரும் தொடங்கியது யாரு சி பாதித்தனார் நோக்கம் என்ன இதே நோக்கம்தான் தலைவர் நமக்கு தந்தது என்ன காசு இல்லை கனவு கோடிகள் இல்லை உயர்ந்த கொள்கை என்ன கொள்கை அடிமை தேசினத்தின் உரிமை விடுதலை இந்த புனித கனவு ஆனால் நம்ம என்ன அது இடைவெளி வந்துருச்சா விட்டத்துல இருந்து தொடரும் இது ஒரு தொடர் ஓட்டம் ரிலே ரேஸ் அவ்வளவுதான் அது மாதிரி தான் நீ பாக்கணும் சின்ன என்னென்ன சின்னத்தை விடு உன்னுடைய எண்ணத்தை கடத்து மக்களுக்கு கடத்து நீ என்ன செய்யப் போறேன் பாரு என்ன செய்யறதுக்கு நம்ம வந்திருக்கோம் சொல்லு அவ்வளவுதான் நம்ம வேலை நீ இந்த மண்ணில் செய்ய வேண்டிய முதற் புரட்சி பணம் இருப்பவன் தான் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலையை அடித்து நொறுக்கி மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்கிற மனம் இருப்பவனும் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலையை உருவாக்குவதா நீ செய்ய வேண்டியது நீ பணம் அரசியல் செய்ய முடியாது நீங்கள காசு இல்லாம எப்படி சீமான் இது தேர்தலை சந்திப்பிய அப்படின்னு காசு இல்லாம எப்படி தேர்தலை சந்திக்கிறது என் கட்சியில் சேர்ந்து நல்லா இருக்குல்ல வந்து கத்துக்க ஒருத்தான் என்ற சொன்னாங்க அண்ணே ஒவ்வொரு தொகுதிக்கு நூற்றம்பது கோடின்னு யார் திராவிட மாடலில் எல்லாம் முதல்ல போய் அப்படின்னு என்ன கேட்டேன் எனக்கு மட்டும் சொல்கிறா ஒரு தொகுதியில் எங்கே வச்சிருக்கீன்னு மட்டும் சொல்லுங்க அதெல்லாம் பிரித்து பிரித்து அங்கே இங்கே ஒரு பிரிச்சதை காட்டுறா நாங்கள் முகமுடியை போட்டு எடுத்துக்கிறோம்டா போய் ரொம்ப கஷ்டமாக இருக்குடாண்ண அது மாதிரி அவங்க தம்பி பாவப்பட்ட மக்களின் கடைசி புகலிடம் கடவுள் அயோக்கிய அரசியல்வாதிகளின் கடைசி புகலிடம் காசு பாவப்பட்ட மக்கள் இருக்கான்ல அவன் கடைசி கடவுள்கிட்ட போய் முறைட்ட அதாவது நலன் நடந்து நினைப்பான் இந்த திருட்டு பையன் அயோக்கிய அரசியல் தலைவர்களுக்கானல அவன் கடைசி புகலிடம் காசு காசு இருந்தால் ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறான் இதை ஒழிக்காம நீ இந்த நாட்டின் நல்ல அரசியலை பிரசவிக்க முடியாது நல்ல அரசையும் அமைக்க முடியாது அதற்கான தொடக்கத்தினால்தான் என்ன சொல்றோம் இப்ப நம்ம ஐயா எடப்பாடி பழனிசாமி என்ன முழக்கம் தமிழர்களின் உரிமை மீட்போம் தமிழ்நாட்டை காப்போம் இதுதாங்க தமிழ் தேசியம் நாங்க இவ்வளவு நாள் பேசி வந்தோம்ல இதுதான் இப்ப என்ன தெரியுமில்ல நம்ம பிஜேபி பி டிம் நம்மளுடைய பி டிம் யாரு அதிமுக நம்மளை ரொம்ப நாளா அதான் சொல்லிட்டு இருந்தாங்க பிஜேபி பி டிம் பிஜேபி பி டிம் நமக்கு ஒரு பி டிம் இருக்கியா ஏத்தி அதிமுக நம்ம என்ன இவ்வளவு நாள் பேசி வந்தோமோ அதை பேசுற தமிழர்களின் உரிமை மீட்போம் இப்போ ஏன்களில் நேத்தாங்கட்சி ஆரம்பித்து இப்போ தான் தேர்தலில் நிற்கப்படுறாரு நாலு வருஷம் நாலரை வருஷம் அமைச்சராக இருக்கும்போது இது ஒரு தடவை விட சொல்லலை தமிழ்நாட்டை காப்போம் அதுதாங்க நாங்கள் சொல்கிறோம் எங்களை ஃபாசிஸ்ட்டு செப்பரேட்டிஸ்ட்டு நே ஆண்டி ஆண்டி இந்தியன் அப்பத்தா இந்தியன் சின்னத்தா இண்டியன் இதெல்லாம் எங்களை போட்டான் இதை தான் சொன்னோம் இதே வசனம்தாங்க இதே வசனம் தான் இதுலேருந்து என்ன தெரியுது எங்கள் எச்சில் இல்லாமல் இங்கே எவனும் கட்சி நடத்த முடியாது நாங்கள் பேசுறது தான் நீங்கள் பேசுவாங்க தமிழ் தேசிய அரசியல் என்பது எழுச்சி உறுது மலர்ச்சியுற்று கிளர்ச்சியுற்று புரட்சிகரமாக எழுந்து வளர்ந்து வருதுங்கிறது கண்கூடு அதனால எல்லாம் நடுங்கிறாங்க அச்சப்படுறாங்க என்ன ரைடு எதுக்கு வருது என்ன ரைடு சொல்லு கோடி கோடியா எங்கிருந்தோ பணம் வருது சீமானுக்கு தான் நம்மனா கோடி கோடியா வருது எங்கிருந்தோ வருது எங்கிருந்தோ வருது கண்டுபிடிச்சிட்டான் அப்படியே எங்கிருந்து வருதுன்னு கண்டுபிடிக்க முடியல கோடி கோடியா பணம் வருதுல்ல நாங்கள் வச்சிருக்கோம்ல ஏன் வருமான வரி துறை சோதனை வரல ஏன் அமலாக்கத்துறை சோதனை வரல எதுக்கு என்னையவர் தேசிய புலனாய்வு முகமம் முகமை வருது எதுக்கு வருது தேசிய புலனாய்வு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஓமலூரில் யாரோ ஒருத்தன் இது வளைவழியை பார்த்து குண்டு செய்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கானா அவனை போய் பிடிக்கும்போது அவனுடைய அலை தொடர்பில் ஜெர்மன்லேருந்து சீலன்னு ஒருத்தன் பேசியிருக்கான் அந்த வீணா போன நாய் நம்ம கட்சியில் இருக்க எல்லா பிள்ளைகளோடும் பேசியிருக்கு நாலஞ்சு பேர்ல பேசிருக்கு முருகன் இவன் போய் மதிக்கிட்ட சீலன் உனக்கு தெரியுமா ஆமாம் ஆமாம் தெரியும் தெரியும் கன்னியாமுரிய எங்க மாவட்ட செயலாளர் இருக்காரு ஜெர்மன்ல இருக்கான்னு தெரியுது இல்ல தான் எல்லா நாட்டிலையும் தூதரகங்கள் நீ தான் அகில உலக சிங்கம் நீ நீதான் பெரிய கிங்காங் ஆயிருச்சா அவனை கூப்பிட்டு இந்த இந்த சீலன் தூக்கிட்டு வந்து இங்கே வச்சு விசாரிச்சா சொல்ல போறான் ஒரு சின்ன ஒரு இது எதுக்கு என்னைய பொண்ணும் துறை வீட்டில் எதுக்கு போடணும் எதுக்கு விஷ்ணு வீட்டில் போடணும் எதுக்கு மதிவான வீட்டில் போடணும் ஏன் போடணும் எதுக்கு இந்த பாலாஜி மாதிரி சின்ன பசங்க வீட்டில் போடணும் சீமானை நோக்கி கணக்கில்லாத இளைஞர்கள் இளம் பெண்கள் படையெடுத்து அணியணியாக போறார்கள் இதை தடுக்கணும் அதுக்கு என்ன வழி இருக்கு ஒன்று வழி இல்லை குறுக்க மதிர்ச்சவரை கட்டினாலும் ஏறி குதித்து போயிடுவாங்க ஆஹா போயிடுவான் மண்டை கிட்ட முட்டியாவது பேத்தறிஞ்சிட்டு போயிடுவான் அவனை என்ன பண்றது தடுக்க வழி கிடையாது அப்ப என்ன பண்றது அச்சப்படுத்தணும் என்ன பண்ணணும் சீமான் கூட நீ போனி என்றால் இந்த என்ன ஏற இடு வரும் ஆ கட்சி அதை தடை செய்து விடுவார்கள் அந்த கட்சி இருபத்தி நாளுக்கு மேல இருக்காது அது அழிந்து விடும் அதை ஒளி அப்பதான் தெரியுது ரொம்ப பேர் ஆசைப்பட்டு இருக்க நம்மளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சொல்லுவாள் நிறைய பெண்கள் ஒருதலையா கதலிச்சுட்டு இருந்திருக்காள் கடா நம்மள அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கான் என்னை எப்படியாவது காலி பண்ணிடணும் அது தடை செஞ்சு விடுவார்கள் அது தீவிரவாத கட்சி பயங்கரவாத கட்சி எங்க உன் குச்சி எங்க எதற்காக நடத்தப்பட்டது என்பதை என் தம்பி தங்கிகள் தெரிஞ்சுக்கணும் என் உறவுகள் அச்சப்படக்கூடாது இந்த மாதிரி ஒரு சோதனை நடத்தி அதை செய்தியாக்கும் போது பத்து நாள் இந்த மாதிரி கருத்து உருவாக்கம் அது தடை செய்யப்பட்டு தீவிரவாத பயங்கரவாத கும்பல்கூட தொடர்பு அது இதெல்லாம் பேசும்போது பயம் இல்லாமல் ஒரு தம்பி வர்றான் என் தம்பி வரான் கார்த்திகே வர்றான்னா அவன் வருவான் ஆத்தா தடுக்கும் அப்பா தடுப்பார் சித்தப்பா தடுப்பார் உறவினர் தடுப்பார் வேணாம்ப்பா எதுக்குப்பா அந்த கட்சியை தேவையில்லாமல் போலீஸ் வீலீஸ் எல்லாம் தேடி வரும் ப அச்சப்படுத்தும் போது வரதை என்றும் அதுக்குத்தான் இப்போ நாங்கள் என்ன முடிவெடுப்போம் பயப்படுகிறவன் எங்கள் படைக்கு சரியாக வரமாட்டான் வரமாட்டான் எங்கள் தலைவன் எங்களுக்கு கற்பித்தது அச்சத்தை கைவிடு இல்லை என்றால் லட்சியத்தை கைவிடு நீ எல்லாத்துக்கும் பயந்தினா எதையும் ஜாதிக்க முடியாது பயப்படுற என் படைக்கு எதுக்கு நீ எல்லாம் என்னைய ரைடு கீடுலாம் போட்டு பார்த்தா பயப்படுவாங்கன்னு நினச்சி பார்த்தா இந்த பாராளுமன்ற தேர்தலில் நான் நிறுத்துகிற வேட்பாளர்களை பாரு எவனாவது பயந்தவனாக இருக்கான் நண்பாரு அதிகம் படித்தவன் பூரா என் கட்சியில் வேட்பாளராக நினைக்கிறான் பதிமூணு மருத்துவர்கள் மட்டுமே போட்டி பதிமூணு பேர் மருத்துவர்கள் பார் நீ வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் பாரு அன்னைக்கு தெரியும் உனக்கு அச்சப்படுற படையா அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழர் பரம்பரைக்கே கிடையாது என்று புரட்சி முழக்கத்தை எங்களுக்கு ஊட்டி வளர்த்த உலக பெறும் தமிழின தலைவன் பிரபாகரனின் பிள்ளைகள் நாங்கள் இந்த அது இது அருவா கோடாரி மண்வெட்டு வெட்டுக்கே அஞ்சாத நாங்கள் நெகத்தை வச்சு கறிவிட்டா பயந்துருவோமே சுகமா இருக்குன்னு தூங்கிடுவோம் புரட்சியாளர் அம்பேத்கர் எங்களுக்கு கற்பிக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்கா தெரியுமில்ல என்ன எங்கள் எங்கள் சார்பாக அவர் என்ன பேசுறாரு திரும்பில உங்கள் அழுத்தம் நீங்கள் கொடுக்கிற அழுத்தம் நீங்கள் கொடுக்கிற அழுத்தம் எங்களை ஆவேசப்படுத்தும் அரசியல் படுத்தும் ஒருபோதும் அச்சப்படுத்தாதுங்கிறாரு எங்களை ஆவேசப்படுத்த வேண்டே அப்படின்னு நாங்க பத்து கிலோமீட்டர் வேகத்துல ஒன்னவே நூறு கிலோமீட்டர் வேகத்துல ஓட சொல்லுவீங்களை தூண்டும் ஆவேசப்படுத்தும் அரசியல்படுத்தும் ஒருபோதும் அச்சப்படுத்தாதுங்கிறாரு அதை தான் நீங்க கவனத்தில் எடுத்துக்கணும் சின்னத்தை நீ வச்சுக்க நான் கேட்கும் போது பதில் சொல்லு ஏன் என் சின்னத்தை எடுத்து வேற ஒருத்தனுக்கு கொடுத்த உரிய விளக்கத்தை கொடு அப்புறம் நீ ஏதோ ஒரு சின்னத்தை கொடு இல்லைன்னா நான் கேக்குற சின்னத்தை கொடு அதனால சின்னத்தை பற்றி சிந்திச்சிக்கிட்டு குழம்பிக்கிட்டு இருக்கிறத கைவிட அது ஏன் பொறுப்பு உனக்குல அண்ணன் அவர் வேலை செய்யலண்ணே இவர் சரியில்லைண்ண அதெல்லாம் உன் வேலை இல்லை உனக்கு ஒரு வேலை கொடுத்துருக்கேன் நீ இதை பாருங்க அதை பாரு அதேதான் வேலையை பாரு கொடுக்கற வேலையை செய் அய்யா கருணாநிதி அறிவாலயத்தில் ஒரு இலக்கி கூட்டம் நடந்தது அப்போ அப்போ நம்ம திமுக தான் நாங்கள் இருந்தோம் அப்போ போய் முன்வரிசையிலேருந்து ஐயா பேசுகிறாருன்னா போயிருப்போம் அப்போ அவர் ஐயா ஒரு இது சொன்னார் ஒரு ஓவியன் வந்து ஒரு அழகான பெண் உருவத்தை வரைஞ்சிக்கிட்டு இருக்க வரைஞ்சிக்கிட்டு இருக்கும்போது அப்போ ஒருத்த வந்து பார்த்துக்கிட்டு இருந்தவன் இந்த கால் செருப்பை விட இந்த செருப்பு சின்னதாக இருக்குதுன்னு சொல்கிறான் சார் நான் இப்படி சொல்கிறேன் என்ன அப்படின்னு பார்த்து அளந்து பார்த்தா உண்மையிலே இந்த கால் செருப்பு விட இந்த கால் செருப்பு சின்னதாக இருக்குது அது என்ன பண்ணிடுறாரு திருத்திடுறாரு திருத்திட்டு நீ எப்படி இவ்வளோ சரியாக சொல்லிட்டேன் அப்படின்னு நான் ரொம்ப நாளாக செருப்பு தைக்கிறேன் அதில் எனக்கு பயிற்சி இருக்குது அதனால இது வந்து தவறாக இருந்து தெரிஞ்சு சொன்னேன் அப்படின்னு ரொம்ப நன்றி அப்படின்னு முகமெல்லாம் வரைஞ்சிட்டு பொட்டு வைக்க போகிறாரு அவன் மறுபடியும் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாமல் இந்த பொட்டு கொஞ்சம் கோனலை நீ செருப்போடய எப்படி அவர் உடனே அந்த ஓவியர் நீ செருப்போட இரு பொட்டு கோணலா இருக்கு நேரம் இருக்கு அதெல்லாம் எனக்கு தெரியும் அது மாதிரி தான் பிள்ளை ஒரு உனக்கு கொடுத்த வேலையை நீ செய் பொட்டா பொட்டு வை செருப்பா செருப்பு வை நீ அதை மட்டும் செய் நீ இந்த செருப்பு சரியில்லை பொட்டு சரியில்லை மண்டையே சரியில்லை தலை சரியில்லை இதெல்லாம் ஓ வேலை இல்லை என்ன வேலை கொடுக்கப்பட்டிருக்கோ அதை செய் அதை செய் இங்க எல்லாரும் சொன்னாங்கல்ல வென்று வருவோம் வென்று வரல கொன்று தீர்வோம் நாங்கள் பூரா பின்னு கொன்று அதுதான் எங்களுக்கு பயிற்சி போது ஓட்ட பயிற்சி இந்த கராத்தை பயிற்சி வென்றுட்டு செத்து பயிற்சி நீ என்ன அந்த வெற்றி கோட்டை நூறு மீட்டர்ல அந்த வெற்றி கோடை அங்கே இருக்குன்னா உடல்ல இருக்கிற எல்லா ஆற்றலையும் தேக்கி ஓடி அந்த கோட்டை தொட்டு செத்து கூட போ பிரச்சனை கிடையாது ஆனால் கொட் வென்று அஞ்சு வரல நீ வென்று விட்டால் அதுக்கு காரணம் சொல்ல தேவையில்லை ஆனால் தோற்று விட்டால் காரணம் சொல்வதற்கு நீ இருக்கக்கூடாது முடிஞ்சு கதையை முடிச்சு போயிடும் அவனே செத்து போயிட்டான் என்னப்பா விளக்கம் கே விடுப்பா அந்த மாதிரி போயிடணும் கடுமையா ஒழுங்கு ஒற்றுமையா ஒழுங்கு ஒவ்வொருவரும் வலிமை இதுல ஒவ்வொரு ஆற்றலும் வலிமை இந்த நேரத்தில் எனக்கு தெரிஞ்சிடும் எவன் உண்மையிலேயே இந்த கட்சிக்கு விசுவாசமானவன் பற்றால எவன் எவன் துரோகின்னு தெரிஞ்சிடும் ஈடுபாட்டோட உழைக்கிறவன் தெரிஞ்சதுன்னா அவன்தான் இந்த படைக்கு தலைமையேற்று வழி நடத்துறதுக்கான தகுதியே போயிடும் ஏன் காளிய ஓட்டு வாங்கி சேர்த்திருச்சுன்னா அப்புறம் நமக்கு என்ன மரியாதை இருக்கு அப்படின்னு நினைக்கிறவனா